மடையா அப்படிங்கிற சொல்லுக்கு இப்ப நான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணும்? சரியான முட்டாள் அப்படிம்பீங்கல்ல. மடையன்னா யாரு அப்படின்னா மக்கு, முட்டாள். அதுவும் அடுமடையானாக்கா ரொம்பவே முட்டாள், இல்லாட்டா மட சாம்பிராணி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மட சாம்பிராணிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க, தெரியுமா? அப்பெல்லாம் என்ன செய்வாங்களாம், ஒரு சைவ மடத்துல ஆண்டிகள்லாம் எல்லாரும் இருப்பாங்களாம். அவங்கெல்லாம் வீடு வீடா போய் அரிசியும் வாங்கிட்டு வருவாங்களாம். சில பேர் வீட்டுல இங்க புகை போடுற, கோயில்ல புகை போடுறதுக்காக சாம்பிராணி தருவாங்களாம். இந்த சாம்பிராணியை நீங்க திறந்து வச்சீங்கன்னாக்கா அதோட அந்த மணமோ அதோட குணமோ போயிடும். காத்துல ஈரம் இருக்குல்ல, அது கலந்து மொக்கையே ஆயிடும். அதனாலதான் அதை நீங்க நெருப்புல போட்டீங்கன்னா புகையும் வராது, வாசனையும் வராது. அட மட சாம்பிராணி. மடத்துல ஒரு மர பொட்டி வச்சிருப்பாங்களாம், மூட மாட்டாங்களாம். அவன் அவன் கொண்டு வந்து சாம்பிராணியை போட்டு போயிடுவானாம். அதனாலதான் அது மட சாம்பிராணி. அதாவது எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. நீங்க என்ன சொல்வீங்க இங்கிலீஷ்ல? யூஸ்லெஸ் ஃபெலோ அப்படிம்பீங்கல்ல, அதுதான்.